மகா தீப தினத்தன்று ஜோதி பிழம்பாய் பக்தர்களுக்கு காட்சியளித்த அண்ணாமலையார் ஆற்றுப்படுத்தும் விதமாக ஐயங்குளத்தில் நடைபெற்ற சந்திரசேகரர் தெப்பல் உற்சவம். கடும் குளிரிலும் ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம். நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் கடந்த பத்து நாட்களாக திருக்கார்த்திகை தீப திருவிழா நடைபெற்றது. அதன்படி இன்று அம்பாளுடன் சந்திரசேகரருக்கு திருக்கோவிலில் இரண்டாம் பிரகாரத்தில் உள்ள திருக்கல்யாண மண்டபத்தில் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கிளிக்கோபுரம் வழியாக திருக்கோவில் ஊழியர்களால் தோளில் சுமந்தவாறு ஊர்வலமாக வந்து மாநகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள ஐயங்குளத்தில் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட பர்மா தேக்கு மரத்தப்பலில் அமர்ந்தபடி குளத்தை சுற்றி மூன்று முறை பவனி வந்து பக்தர்கள் காட்சியளித்தனர். கார்த்திகை தீப திருவிழா கடந்த இருபத்தி நாலாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி பத்து நாட்களும் காலையும் மாலையும் பஞ்சமூர்த்திகள் திருக்கோயிலில் மாட வீதியில் உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். பத்தாம் நாளான நேற்று மூன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலை நான்கு மணிக்கு ஆலயத்தின் கருவறை முன்பு பரணி தீபமும், மாலை ஆறு மணிக்கு இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரமுள்ள தீபமலை உச்சியில் மகாதீபமும் ஏற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஜாதி பிளம்பாக காட்சியளித்த தந்த அண்ணாமலையாரை ஆற்றுப்படுத்தும் விதமாக இன்று மாநகரத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ள ஐயங்குளத்தில் சந்திரசேகரர் தெப்பல் உற்சவம் நடைபெற்றது. கடின் குளிரையும் பொருட்படுத்தாமல் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஐயங்குளத்தில் திரண்டு சாமி தரிசனம் செய்தனர். மூன்று நாட்கள் நடைபெறும் தெப்பல் திருவிழாவில் இன்று சர்வ அலங்காரத்தின் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு பர்மா தேக்குமர தெப்பலில் சந்திரசேகருக்கு தீப ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து நாளை இரவு பராசக்தி அம்மன், மறுநாள் சுப்பிரமணிய சுவாமிகள் தெப்பலில் பவனி வருகிறார்கள்.